மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது முகநூலில் அவதூறு செய்தவர்களை கைது செய்ய கோரி கோவையில் புகார் மனு. ராகுல் காந்தி குறித்து முகநூலில் தரக்குறைவாக விமர்சித்துள்ளவர்களை கைது செய்ய கோரி கோவையில் காங்கிரஸ் கட்சி மனித உரிமை துறையினர் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். ராகுல் காந்தி குறித்து முகநூலில் தரக்குறைவாக விமர்சித்துள்ளவர்களை கைது செய்ய கோரி கோவையில் காங்கிரஸ் கட்சி மனித உரிமை துறையின் மாநில செயலாளர் இமயம் ரஹ்மத்துல்லா தலைமையில் சுமார் இருபதற்கும் மேற்பட்டோர் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர். அதில் புத்தர் போதனைகள் என்ற முகநூல் பக்கத்தின் பதிவில் காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தியை தரக்குறைவாக ஒருமையில் விமர்சித்துள்ளதோடு மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக வே சுந்தரமூர்த்தி என்பவர் பதிவிட்டுள்ளார். எனவே மேற்படி முகநூல் பக்கத்தில் பதிவு செய்த சுந்தரமூர்த்தி என்பவரின் மீது இந்திய தண்டனை சட்டம் முகநூல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்குமாறும் மத மோதல்கள் ஏற்படுத்தும் இதுபோன்றவர்களை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரி மனுவில் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி கடந்த திங்கட்கிழமை மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக தாக்கி பேசிய நிலையில் முகநூல் பக்கத்தில் விமர்சித்த நபர்களை கைது செய்ய கோரி காங்கிரஸ் மனித உரிமை துறையினர் கோவையில் அளித்துள்ள இந்த புகார் மனுவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
எங்களது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் மனித உரிமை தலைவர் மகாத்மா சீனிவாசன் அறிவுறுத்தலின்படி நேற்றைய தினம் முகநூலிலே புத்தர் போதனைகள் என்ற முகநூல் பதிவில் திரு வே சுந்தரமூர்த்தி என்பவர் எங்களது அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக ரொம்ப ஒரு தரக்குறைவாகவும் அசிங்கமாகவும் பதிவு போட்டிருக்காரு. அதை கண்டிக்கிற விதமாக சட்ட நடவடிக்கை எடுக்கும் விதமாக நாங்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் ஆணையர் அவர்களை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளோம். கண்டிப்பாக நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். ஆகவே இது போன்ற சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் முகநூல் ஃபேஸ்புக்குன்னு ஒரு இந்த மாதிரி தவறாக இது பண்ணுறதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்து சிறையில் அடை சிறையில் அடைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டு.
என்ன தவறுனா என்னன்னு
அதாவது முகலாய வம்சத்தின் மிச்சம் வாடகையின் வம்சத்தின் எச்சம் இவன் அப்படின்னு என்று ஒருமையிலும் அப்படி தரக்குறைவா போய் பேசியிருக்காரு.
எந்த ஊருக்காரர் அவரு?
அது எந்த ஒரு காருன்னு தெரியலிங்க. அட்மின் வந்து வே சுந்தரமூர்த்தி. கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறதா.